இன்றைக்கி வந்து மதுரையில் வந்து ரெண்டாவது மாநில மாநாடு போட போகிறாரு. அதுக்கான பூமி பூஜை இன்றைக்கி புதன்கிழமை நடைபெற்றிருக்கிறது. அரசியலில் இன்றைக்கி பரபரப்பாக இருக்குது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் தொடர்ந்து வந்து அப்படி ஸ்பீடு அரசியலுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கார். முதல்ல என்ன சொன்னாங்க, நடிகர் விஜய் அவர்களை ஆறு மணிக்கு மேலே வெளியே வரமாட்டாருன்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா திருப்புவனத்தில் வந்து அஜித்குமார் அவருடைய தாயாருக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு அவர் மாலை நேரத்தில் நேரடியாக யாருக்கும் சொல்லாமல் வீட்டுக்கு போனார், நிதி உதவி கொடுத்தாரு, வந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டன பொதுக்குழு கண்டன போராட்டத்தை நடத்தினார் மெட்ராஸில். இவங்க என்ன சொன்னாங்க, போராட்ட களத்துக்குள்ளேயே இன்னும் வந்து விஜய் வரவே இல்லை அப்படின்னாங்க. ஒரு போராட்ட களத்தையும் அவர் இறங்கி நடத்திட்டார். அதுவும் மிகப்பெரிய வெற்றி. அடுத்து என்னென்ன குறைகள் சொல்லலாம்னு சொல்லி எதிர்கட்சிகள் பூராமே நடிகர் விஜய் அவர்களை என்னென்ன குறை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சி தரப்புலேருந்து ஆளுகளை இறக்கி விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் தவிடு பொடி ஆக்கும் விதத்தில் இன்றைக்கு வந்து தொடர்ந்து அவர் முன்னேறி சென்றுக்கிட்டே இருக்கிறார். இன்றைக்கி அரசியலில் பார்த்திங்கன்னா அவருக்கு வளர்ச்சி பயங்கரமாக அபரிவிதமான வளர்ச்சி, ஓட்டு சதவீதம் கூடிக்கிட்டே இருக்கின்றாங்க ஒவ்வொரு நாளுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இளைஞர்கள் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அதிக அளவில் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறாங்க. தொடர்ந்து பாருங்கள், அவர் வந்து ஒன்று ஒன்றா யார் யார் எதிர்கட்சி செய்யலை செய்யலைன்றப்பறம் அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர்றார். இன்றைக்கி மாநில மாநாடு போட போகிறாரு. அடுத்து சுற்றுப்பயணம், தமிழ்நாடு முழுவதுமே சுற்றுப்பயணம் போகிறாரு, மக்களை சந்திக்கிறாரு, மக்களுடைய குறைகளை கேட்குறாரு. அடுத்து தேர்தலை சந்திக்கிறாரு. தேர்தலுக்கு இன்னும் வந்து எட்டு மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ளே அவர் சுற்றுப்பயணம், மாநாடு இப்படி தொடர்ந்து சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போகிறாரு. இது வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. ஒரு அரசியல் வரலாற்றில் பாருங்கள், ஒரு உச்சபட்ச நடிகராக இருந்து இன்றைக்கி வந்து நடிப்புத்துறையை வேணாம்னு சொல்லி மக்களுக்கு நல்லது செய்வோம்னு சொல்லி அவர் களத்தில் இறங்கி வர்றாரு. இன்றைக்கு பாருங்கள், எதிர்கட்சிகள் பூரா ஒரே குற்றச்சாட்டு, அவர் மது போதைக்கு அடிமையாயிட்டார் அப்படின்னு சொல்லி தலைவர் விஜய் அவர்களை சொல்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இதே மாதிரி அவதூறான கருத்துக்களை தான் முதல் ஆரம்பத்தில் பரப்புனாங்க. என்றைக்கு ஆளுங்கட்சியை நோக்கி ஒரு திரைப்பட நடிகர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாருன்னா உடனே இந்த குற்றச்சாட்டை சொல்லிடுவாங்க, இவர் மது போதைக்கு அடிமையானவர், இவர் ஆறு மணிக்கு மேலே வெளியே வரமாட்டார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மது போதைக்கு அடிமையானவர்னு சொல்லி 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 சொல்லியே ஒரு பொய் பரப்புரை இங்கே மேற்கொண்டனால தான் இன்றைக்கி வந்து அவருக்கு பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்துச்சு. ஆனால் மக்கள் மனதில் அவர் வந்து இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கி நடிகர் விஜய்க்கும் அதே மாதிரி ஒரு அம்பை வந்து எதிர்கட்சிக்காரர்கள் வந்து ஏவுகிறார்கள். அதை வெற்றிகரமாக முறியடிப்பார். அடுத்து பார்த்திங்கன்னா நடிகைகளுடைய இவருக்கு தொடர்பு இருக்குது. இவருடைய ஃபேமிலியை வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. நடிகைகள் கூட, நடிகை த்ரிஷா கூட தொடர்பு இருக்குது, அந்த நடிகை கூட தொடர்பு இருக்குது, கீர்த்திகா கூட தொடர்பு இருக்குது, நடிகை கல்யாணத்துக்குன்னா அவர் போயிடுறாரு, ஒரே ஃப்ளைட்டில் போயிடுறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. நடிகை நாய்க்குட்டியை கொஞ்சுறாரு அப்படி இப்படின்னு. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, ஆனால் இதையெல்லாம் முறியடிப்பதற்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் தயாராக இருக்கிறாரு. அவருடைய செயல்பாடுகள் நம்மளுக்கு தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து களத்துக்கு வர மாட்டார், போராட்ட களத்துக்குனாங்க. போராட்ட களத்துக்கு வந்துட்டார். இன்றைக்கி அஜித்குமார் மரணம் நீதி கேட்டு உடனடியாக அவங்க வீட்டுக்கு அந்த உங்கள் தாயை போய் சந்தித்தார், ஆறுதல் கூறினார். ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தாரு. யாருக்கும் தெரியாமல் பணத்தை சத்தமில்லாமல் கையில் கொடுத்துட்டு வந்துட்டார். அதை ஒரு மீடியாவுக்கு முன்னாடி கொடுப்பாங்க. அந்த மீடியா எந்த பக்கம் கேமரா இருக்கோ அதை மறைச்சிட்டார். மறைச்சிட்டு பணத்தை கொடுத்துட்டு வந்துட்டார். இன்றைக்கி ஆறுதல் சொன்னார். போராட்ட களத்தில் இறங்கியிருக்காரு. தொடர்ந்து மக்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் போராட்டம். அதே மாதிரி சூறாவளி சுற்றுப்பயணத்தில் மேற்கொண்டு தமிழகம் முழுவதுமே அனைத்து மக்களோட குறைகளை கேட்டறிகிறார். எப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சுற்றுப்பயணம் போனாரோ, எப்படி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரோ, அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நடிப்பு துறையிலேருந்து வந்து அண்ணன் திரு விஜய் அவர்கள் இன்றைக்கு வந்து சூறாவளி சுற்றுப்பயணம் கொண்டு தமிழக அரசியலிலே தேர்தல் களத்திலே அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிற்கப் போகிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப்படுவது. மதுரை மாநாடு, மதுரையில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மாநாடு போட்டார், முதல் மாநில மாநாடு. இன்றைக்கி விழுப்புரத்தில் முதல் மாநில மாநாடு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடைபெற்றது. மிகப்பெரிய கூட்டம், காசு கொடுக்காத ஒரு கூட்டம். எங்கே பார்த்தாலும் காசு கொடுத்து மாநாடுக்கு கூட்டம் கூடி போகிற அரசியல் கட்சிகள் மத்தியில் இன்றைக்கி வந்து காசு கொடுக்காம இவ்வளவு இளைஞர்களை வைத்திருக்க ஒரு கட்சி. எங்கு பார்த்தாலும் தெருவுக்கு ரெண்டு பேர் தமிழக வெற்றி கழக இளைஞர்கள், வீட்டுக்கு ரெண்டு பேர் கட்சியில் சேர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆக இன்றைக்கு இந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி பாதையில் போய்கிட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் பூராமே இன்றைக்கி மிரண்டு போயிட்டான். என்னப்பா இப்படி இருபத்தாறு ரொம்ப சவாலான தேர்தலாக இருக்கும் போலன்னு சொல்லி இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்க, வீட்டு வீட்டுக்கு வீட்டு வீட்டுக்கு இன்றைக்கி வந்து எல்லா கட்சிக்காரனும் இறங்கிட்டான். இறங்கி ஸ்டிக்கர் ஒட்டுறான். போய் மக்கள்கிட்ட போய் இவர் தான் என்ன குறைகள் இருக்குன்னு சொல்லி தொண்டர்களை விட்டு கேட்க சொன்னார் தளபதி விஜய் அவர்கள். உடனே பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி சார்புள்ள ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஒரு இதை உருவாக்கி வீட்டு வீட்டுக்கு ஸ்டிக்கரை போய் ஒட்டுங்க, கட்சியில் உறுப்பினராக சேருங்க, ஓடிபி நம்பரை வாங்குங்க, செல் நம்பரை வாங்குங்க அப்படி சொல்லி வாங்கிட்டாங்க. இன்றைக்கே ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு வீட்லையும் போய் செல் நம்பரை வாங்கி பணம் கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க. இதையெல்லாம் சமாளித்து இருபது இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகம் தேர்தலை சந்தித்து மக்களிடம் சென்று வாக்குகளை வாங்கி முதலமைச்சராக அண்ணன் திரு விஜய் அவர்கள் வர வேண்டும் என்று பல பேருடைய ஆசை. இளைஞர்கள் இன்றைக்கி எல்லாருமே அந்த ஆசையை இது பண்ணுறாங்க. எப்படி நடக்குது என்பதை பார்ப்போம். இறைவன் நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் என்ற அடிப்படையில் அண்ணன் திரு விஜய் அவர்கள் தமிழக அரசியலிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி மது போதை இல்லாத ஒரு தமிழ்நாடை உருவாக்க வேண்டும், இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்று அவர்களுக்கு நாம் ஒரு வேண்டுகோள் வைத்து வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.